மண்டலம் 1 திருவொற்றியூரில் இங்கே மண்டல குழு தலைவர் இருக்கார். இந்த மண்டல குழு தலைவர் வந்து திமுக தனியரசு, திமுகவை சார்ந்தவர். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதாவது அதிகாரி எலக்ட்ரிக்கல் ஏடி கண்ணன்ற அதிகாரி கிட்ட ஃபோனில் மிரட்டுறாரு. பணம் கேட்டு ரொம்ப ஒரு தகாத வார்த்தையில் ஒரு அதிகாரியை, இவ்வளோ கமிஷன்லாம் வாங்கி சாப்பிட்றீங்களே, எங்களுக்கு பில்லை கிளியர் பண்ணு அப்படின்ட்டு. ஸோ ஒரு அதிகாரியை வந்து இப்படி மிரட்டல் விடக்கூடிய இந்த மண்டல குழு தலைவர் வந்து இதுக்கு தார்மீக பொறுப்பெடுத்து ராஜினாமா செய்யணுன்றதை நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா ஒரு அதிகாரிக்கே பாதுகாப்பு இல்லாத அளவுக்கு தான் இன்னைக்கு இந்த மண்டலத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த மண்டல குழு தலைவர் வந்து இவ்வளோ மோசமாக நடந்துக்கிறார். அது ரொம்ப வந்து ஒரு அன்பார்லிமெண்ட்ரி வேர்டில் வந்து திட்டுறாரு. ரொம்ப மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. நீ இந்த ஜோன்லேருந்து உன்னை மாற்றிடுவேன், என் கட்சிக்காரனுக்கு நீ பணம் கொடு. இவர் வந்து கமிஷன் வாங்கி இதில் என்னெல்லாம் உறுதியாகுதுன்னா, இவர் பண்ணக்கூடிய ஊழல் உறுதியாகுது, அதிகாரிங்களுக்கு வந்து எந்த விதத்துலையும் எந்த மரியாதையும் இல்லை அப்படின்றது உறுதியாகுது. ஸோ இந்த மண்டலத்தில் இத்தனை ஆண்டு காலமாக இவர் இங்கே அராஜகம் பண்ணுறாருன்றத இந்த ஆடியோ மூலியமாக உறுதியாகுது. ஸோ இதுக்கெல்லாம் பொறுப்பேற்று இவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றதை நாங்கள் அதிமுக சார்பில் வலியுறுத்துகிறோம். ஸோ இது ராஜினாமா செய்கிற வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும். இங்கே நாங்கள் இப்போ வந்து நாங்கள் இதை வந்து மீடியா மூலியமாக வலியுறுத்துகிறோம். இவர் இதை தாண்டி ராஜினாமா செய்யாமல் இந்த அராஜக போக்கை கண்டு பண்ணிகிட்டே இருந்தாருன்னா தொடர்ச்சியாக இது சம்பந்தமான போராட்டங்கள் நாங்கள் செய்வோம்.
இது எப்போ?
அது பற்றி நமக்கு தெரியல. இந்த ஆடியோ வந்து இதில் நியூஸ் ஜேல வந்துச்சு, அதுக்கப்புறம் வெளியில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதை பார்த்த உடனே எங்களுக்கு ரொம்ப வருத்தம் தான் அளிக்குது. இந்த மாதிரி தான் இந்த மண்டலத்தில் நடக்குதா? ஸோ இவ்வளோ பெரிய அவல நிலை. ஒரு அதிகாரியை ஃபோன் பண்ணி நீ பில்லை கொடு, நீ வந்து இப்படி வாங்கிட்டு போறியே, நீ எவ்வளோ பணம் வாங்கிட்டு போறியே, எவ்வளோ பணம் வாங்கிட்டு போறியே அப்படின்லாம் அவர் மிரட்டுறாரு. ஸோ மண்டலக்குழு தலைவரோட வேலை இதானா? எனக்கு புரியல. ஆனால் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, கண்டித்து நடவடிக்கை எடுப்போம்னாரு. ஸோ இவர் இது தார்மீக பொறுப்பு எடுத்து அதிகாரிகளை வந்து மிரட்டுறாங்க, உருட்டுறாங்க, நான் கண்டிச்சு நேற்று கூட்டத்தில் இந்த ஒரு விவாதம் வந்துச்சு. ஸோ இப்போ இவர் பண்ணியிருக்கிறதுக்கு ஒரு ஆதாரம் வந்திருக்கு. இதுக்கு இவர் தார்மீக பொறுப்பு எடுத்து அவரே ராஜினாமா செஞ்சுட்டாருன்னா அது நல்லா இருக்கும். அவரே போய் அவர் கட்சியில் நான் தவறு பண்ணிட்டேன், என்ன வந்து நான் பதவி விலகிறேன்னு அவரே அந்த பொறுப்பை அவங்க கட்சியில் இங்கே வந்து 13 கவுன்சிலர்ஸு திமுக கூட்டணி சார்ந்தவங்க தான் இருக்காங்க. ஸோ யாராவது ஒரு ஆள் நல்லா வழி நடத்தக்கூடிய வந்தாலும் நல்லாயிருக்கும்.